குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக meiarivu என்ற சேனலில் இது 6வது பதிவு. இந்த சேனலின் தலைப்பு, இந்த பதிவின் தலைப்பு ஆன்மீகத்தில் பக்தி யோகம். பக்தி யோகம் ஆன்மீகம் என்ற பிரதான பாதையில் ஐக்கியப்பட்டுள்ளது. ஆன்மீக பாதையில் பக்தி யோகம் ஒரு சிறு அங்கமாகும். ஆன்மீகம் என்பது ஆன்மாவை பற்றிய இயல். ஆன்மா பிறவி எடுக்கக்கூடியது, அழிவில்லாதது. மீண்டும் மீண்டும் பிறந்தும் இறந்தும் ஒரு முடிவில்லாத நிலையை எய்துவது ஆன்மா. இந்த பிறவி துன்பத்தை களைவதற்காக, நீக்குவதற்காக நம் முன்னோர்களால் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் rajayogam, ashtangayogam எனப்படும் rajayogam, பிறவி கடைத்தேற்றத்திற்கான பயிற்சிகள். இந்த அஷ்டாங்க யோகத்திலே மனிதனுடைய மூல ஆதாரத்தில் உறைந்து கொண்டிருக்கும் kundalini சக்தியை தொழிற்படுத்தி மேலெழச் செய்து சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தம், ஆக்ஞை ஆகிய ஆதாரங்களை கடந்து 7வது நிலையாகிய 1000 இதழ் தாமரை என்று சொல்லப்படும் மூளை எனப்படும் சகசிராரத்திலே கொண்டு போய் ஐக்கியமடைய செய்தல் ராஜயோகத்தினுடைய இறுதி நிலையாகும், இறை நிலையாகும். இந்த நிலையை அடைந்தவர்கள் உடைய ஆன்மா மீண்டும் பிறப்பது இல்லை. இந்த நிலையை அடைவதற்கு 8 படிகள் உள்ளது. இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த 8 படிகளில் 7வது படியாக உள்ளது தியானம். இந்த தியான பயிற்சி என்னுடைய ஒரு அங்கம்தான் பக்தி யோகம். யோகங்களில் பிரதானமாக 4 யோகங்களை கூறுவர். பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், அஷ்டாங்க யோகம் எனப்படும் rajayogam. இன்னும் சில யோகங்களும் உள்ளன. ஹடயோகம், மாந்திர யோகம், தாந்திர யோகம்.
யோகம் என்றால் ஒன்றுபடுதல், மனதை ஒன்றுபடுத்துதல், ஒருமுகப்படுத்துதல், மனம் ஒன்றி ஒரு செயலை செய்தல். இப்போ கர்மயோகம் என்று பார்க்கும் பொழுது ஒருவர் தான் செய்யக்கூடிய செயலில் முழு மனதையும் செலுத்தி கவனச்சிதறல் இல்லாமல் மன ஒருமைப்பாட்டுடன் செய்யும் செயல் வெற்றியடையும், சாதனை படைப்பார்கள். மாணவர்கள் கூட தங்களுடைய கர்மம், இப்போது தங்களுடைய பணி கல்வி என்பதை உணர்ந்து முழு கவனத்தையும் அதிலே செலுத்துபவர்கள் சாதனை படைக்கின்றார்கள். விஞ்ஞானிகள் ஒரு இலக்கினை குறிக்கோளாக கொண்டு கண்டுபிடிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும் என்று அந்த இலக்கை நோக்கி பயணிக்கும் பொழுது வாழ்நாள் முழுவதும் தங்களுடைய மனதை அதிலேயே செலுத்தி அதிலே வெற்றி அடைகின்றார்கள். அவர்களுடைய கண்டுபிடிப்புகளின் விளைவுதான் இன்றைய மனித சமுதாயம் அந்த கண்டுபிடிப்புகளை கொண்டு சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த விஞ்ஞானிகள் தங்களுடைய உடலை அழகுபடுத்துவதோ, ஆடையை அழகுபடுத்துவதோ, இன்னும் சுவையான உணவு வகைகளிலோ அவர்கள் ஆர்வம் காட்டுவதில்லை. இலக்கு ஒன்றையே எந்நேரமும் குறிக்கோளாக கொண்டவர்கள். ஒரு உதாரணத்தை சொல்லலாம். ஐன்ஸ்டீன் ஒரு அறிவியல் விஞ்ஞானி, அனைவரும் அறிந்தது. ஐன்ஸ்டீனை பார்ப்பதற்காக ஒருவர் காலை நேரத்திலேயே அவருடைய வீட்டிற்கு போனாராம். அவருடைய மனைவி, ஐயா இப்பதான் வெளியே போயிருக்கிறாங்க, வாக்கிங் போயிருக்கிறாங்க, நீங்க உட்காருங்க என்று சொல்லிவிட்டு அவர் வீட்டுக்குள்ள போயிட்டார். போனவர் வாசலிலே உள்ள ஒரு இருக்கையிலே அமர்ந்து கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து ஐன்ஸ்டீன் வாக்கிங் முடிச்சுட்டு தன் வீட்டுக்கு வந்தார். அங்க உட்கார்ந்து இருந்தவர் சொன்னார், ஐயா இப்பதான் வெளியே போயிருக்கிறாருன்னு அம்மா சொன்னாங்க, அவரை பார்க்க தான் நான் உட்கார்ந்துன்னு இருக்கிறேன் என்று சொன்னாராம். உடனே ஐன்ஸ்டீன், ஓ அப்படியா, அப்படியானால் நான் அப்புறமாக வருகிறேன் என்று சொல்லி மீண்டும் வெளியே போய்விட்டாராம். அதாவது தான் என்ன, இது தன்னுடைய வீடு என்பதை கூட அவர் அவ்வளவு சீக்கிரமாக நினைவு கொள்ளாமல் தன் இலக்கு ஒன்றையே அவர் அசை போட்டு கொண்டிருந்தார் என்பதற்காக இதை சொல்வார்கள். ஞான யோகம் என்பது வாழ்க்கை நிலையாமையை பற்றி கூறுவது, ஆன்ம கடை தேற்றத்தை பற்றி கூறுவது. சரியை, கிரியை, யோகம் இந்த மூன்று படிகளை கடந்த நிலை ஞானம். சரியை, கிரியை, யோகம், ஞானம். நான்காவது படியாக ஞானம் உள்ளது. பக்தி யோகம். இந்த பக்தி யோகம் இறைவனை எண்ணி முழு நேரமும் இறைவனுடைய சிந்தனையிலேயே இருத்தல், இறை சிந்தனையிலேயே இருத்தல், இறைவனை எண்ணி பாட்டு பாடுதல், மனம் ஒன்றி பாடுதல், பஜனை செய்தல், பூஜைகள் செய்தல், இம்மாதிரியான விஷயங்கள் பக்தி யோகம் எனப்படுகிறது. இந்த பக்தி யோகம் எப்படி ஏற்பட்டது, யாரால் ஏற்படுத்தப்பட்டது என்று பார்க்கும் பொழுது, இந்த அஷ்டாங்க யோகத்தில் உள்ள ஏழாவது படியாகிய தியானம் வர பெறாதவர்களுக்கு, மனம் குவியாதவர்களுக்கு, மனம் அடங்காதவர்களுக்கு அந்த மனதை பக்குவப்படுத்துவதற்காக பக்தி யோகம் ஏற்படுத்தப்பட்டது. தியானம் அவர்களுக்கு எளிதில் கிட்டுவதில்லை, எல்லோருக்கும் தியானம் எளிதில் கிட்டுவதில்லை. அவர்களுக்காக இந்த பக்தி யோகத்தை புகுத்தினார்கள். வகுப்பிலே ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துகிறார். இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த வரலாறு என்பதின் பாடத்தின் தலைப்பு. பாடம் நடத்தி முடிக்கிறார். நாளைக்கு வரும்பொழுது இதிலே கேள்வி கேட்பேன், நீங்கள் வீட்டிற்கு சென்று நன்றாக இந்த பாடத்தை படித்து கொண்டு வர வேண்டும் என்று கூறுகிறார் ஆசிரியர். மறுநாள் வகுப்பு ஆரம்பமாகிறது. நேற்று நடத்திய பாடத்திலே இன்று கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்கள் என்று கேள்வி கேட்கிறார். சில மாணவர்கள் சரியாக பதில் சொல்கிறார்கள், சிலர் சற்று அரைகுறையாக சொல்கிறார்கள், ஒரு சிலர் ஒன்றுமே சொல்லாமல் திரு திரு என்று விழிக்கிறார்கள். அப்போ ஆசிரியர் நினைக்கின்றார், நேற்று பாடம் நடத்தினோம், இந்த மாணவர்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை, ஒன்றுமே மனதில் பதியவில்லை. எனவே ஒன்றுமே சொல்லாத அந்த மாணவர்களிடம் ஆசிரியர், இந்த பதிலை நீங்கள் நாளைக்கு வரும் பொழுது 20 முறை எழுதி கொண்டு வர வேண்டும் என்று இம்போசிஷன் விதிக்கிறார். அந்த மாணவர்கள் அதற்கான விடையை 20 முறை திரும்ப திரும்ப எழுதுகிறார்கள். இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் சுதந்திரம் அடைந்தது. இதையே திருப்பி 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 சொல்லிக்கொண்டே திருப்பி திருப்பி எழுதும் பொழுது அவர்களையும் அறியாமல் அவர்கள் மனதிலே அந்த விடை பதிகிறது. அந்த பொருள் அந்த மாணவர்களுடைய மனதிலே எண்ணத்திலே திணிக்கப்படுகிறது, அவர்களை அறியாமல். அவர்களை 20 முறை அந்த இம்போசிஷன் எழுதி முடிச்சதும் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அந்த மாணவர்கள் சொல்வார்கள், இந்தியா இன்றைய தினத்திலே சுதந்திரம் அடைந்தது என்று. அந்த மனதை பக்குவப்படுத்துவதற்காக, மனதை ஒன்றை செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த பக்தி யோகம்.
பக்தி யோகத்தின் மூலம் மட்டும் இறைவனை அடைய முடியுமா என்றால் இயலாது. பக்தி யோகத்தின் மூலம் மனதை பக்குவப்படுத்திய பிறகு மீண்டும் அவர்கள் தியான பயிற்சிக்கு வந்து ராஜயோக பாதையிலே அவர்கள் வந்து விட வேண்டும். சமாதி நிலையை அடைவதற்கான முயற்சியை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். அதை விடுத்து பக்தி யோகம் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது என்ற ஒரு நிலையையே மறந்துவிட்டு பக்தி யோகம் என்ற பெயரில் நிறைய சடங்குகளும் தேவையற்ற சடங்குகளும் சம்பிரதாயங்களும் பூஜை புனஸ்காரங்களும் ஏற்பட்டு அவைகளெல்லாம் ஆன்மீக துறையிலே மிகவும் கலைகளாக மண்டி போனது. இதைத்தான் சிவவாக்கியர் சாடுகிறார். சித்தர் வரிசையிலே ஒருவராக போற்றப்படுபவர் சிவவாக்கியர். இந்த தேவையற்ற சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் இந்த பூஜை புனஸ்காரங்களையும் அவர் இவ்வாறு சாடுகிறார். நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாட்டியே சுற்றி வந்து முணுமுணுத்து சொல்லும் மந்திரம் ஏதடா? நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ? சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ? இறைவன் உன்னுடைய உடம்பிற்குள்ளே இருக்கின்றான். பரம்பொருள் உன் சரீரத்திற்குள்ளே இருக்கிறது. அதை நீ அறிய முற்படாமல் இம்மாதிரியான சடங்குகளை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். ஒரு கல்லை நடுகின்றாய், அதிலே ரெண்டு மலர்களை போடுகின்றாய், சுற்றி சுற்றி வருகின்றாய், முணுமுணுக்கின்றாய். என்ன என்று கேட்டால் மந்திரம் என்று சொல்கின்றாய். நீ என்ன செய்தாலும் நீ இறைவனை அடைய முடியுமா? இதுவரை அது போன்ற அந்த பூஜை புனஸ்காரங்களால் இறைவன் பதில் கொடுத்தது உண்டா? அதை நீ உணராமல் உன்னுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய சக்தியை நீ அறிந்து கொள்ளாமல் நீ இப்படி செய்கிறாய். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், சுவைமிக்க ஒரு உணவு வகையை ஒரு சட்டியிலே ஒரு பாத்திரத்திலே தயார் செய்கிறோம். அந்த உணவின் சுவை அந்த பாத்திரத்திற்கு தெரியுமா? அந்த பாத்திரம் அதை அனுபவிக்க முடியுமா? அது அனுபவிக்க இயலாத நிலையில் இருப்பது போலவே நீ இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய உடம்பிற்குள்ளே உன்னுடைய சரீரத்திற்குள்ளவே இறைவன் இருந்தும் அதை நீ அறிய முயற்சி செய்யாமல் இத்தகைய நடவடிக்கையில் நீ ஈடுபட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறாய். இன்னும் சிலர் சொல்வார்கள், இந்த அபிஷேக ஆராதனைகள் அதிகமாக செலவு செய்து பூஜை புனஸ்காரங்கள் இவைகளையெல்லாம் செய்வது இறைவனை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக என்பது உண்மையானால், ஒரு செயலை செய்வதற்கான அதிகாரமுடைய ஒரு அலுவலர், ஒரு அதிகாரி கையூட்டு பெற்றுக்கொண்டு அவ்வாறு கையூட்டு கொடுப்பவர்களுக்கு சலுகை காட்டுவது போல ஒரு நிலை ஏற்பட்டு விடாதா? இறைவன் எல்லோருக்கும் எங்கும் இறைந்து கிடப்பவன், எல்லோருக்கும் சமமாக தாயை போல செயல்படக்கூடியவர் தானே இறைவன். இதனாலெல்லாம் இறைவன் மகிழ்ந்து விட மாட்டார். இவைகளாலெல்லாம் மகிழ்ந்து ஒரு பொருளை வேண்டுபவர்களுக்கு தருவது இறைவனானால் நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப பிறவி அமைகிறது என்பதன் பொருள் இல்லாமல் போய்விடும். ஒரு மனிதர் தன் வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடிய அன்றாட நடவடிக்கைகளோ செயல்களோ ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது. இப்போது செய்யக்கூடிய நல்ல செயல்கள் எதிர்காலத்தில் வரும் பிறவிகளில் அவர்களுக்கு நன்மை விளைவிக்கக்கூடியது. இந்த அடிப்படையிலே இயங்குவதுதான் ஆன்மா. ஆன்மாவை பற்றிய இயலும் இதையே வலியுறுத்துகிறது. சிவவாக்கியர் மேலும் சாடுகிறார். அங்கலிங்கம் பூண்டு நீ அகண்ட பூசை செய்கிறீர், அங்கலிங்கம் பூண்டவன் அமர்ந்திருக்கும் மார்பனே தங்கி நிற்கும் அரவம் ஆட்டும் வித்தையை அறிகிலீர், செங்கல் செம்பு கல்லெல்லாம் சிறந்து நோக்கும் மூடரே. தங்கி நிற்கும் அரவம் ஆட்டும் வித்தையை அறிகிலீர், அங்கலிங்கம் பூண்டு நீ அகண்ட பூசை செய்கிறீர். உடம்பிலே லிங்கத்தை பதித்துக் கொள்கிறாய், அங்கத்திலே லிங்கத்தை பதித்துக் கொண்டு பூஜை செய்கிறாய். என்ன என்று கேட்டால் பூஜை செய்கிறேன் என்கிறாய். அங்கலிங்கம் பூண்டவன் உன்னுடைய உடம்பிலே இருந்து கொண்டிருக்கின்றான், உன்னுடைய உடம்பிலே இறைந்து உறைந்து கொண்டிருக்கின்றான். தங்கி நிற்கும் அரவமாட்டும் வித்தையை அறிகிறீர். உன்னுடைய உடம்பிற்குள்ளே தங்கி உறைந்து கொண்டிருக்கும் அந்த இறைவனை நீ உணரவில்லை. அதை நீ உணர வேண்டுமானால் அரவம் ஆட்டும் வித்தையை அறிகிறீர். அரவம்னா பாம்பு. குண்டலினி சக்தி என்ற பாம்பினை தொழிற்படுத்தக்கூடிய வழியை நீ காணாமல் இத்தகைய பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபட்டு வீணான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றாய். தங்கி நிற்கும் அரவம் ஆட்டும் வித்தையை அறிகிலீர். அதை அறிவதை விட்டுவிட்டு செங்கல் செம்பு கல்லெல்லாம் சிறந்து நோக்கும் மூடரே. இது சொன்னது சாதாரணமான சித்தர் வரிசையில ஒரு சிவவாக்கியருடைய பாடல் இது. இந்த ஆன்மீக துறையிலே இந்த பக்தி யோகம் என்ற பெயரிலே மண்டி கிடக்கும் கலைகளை கண்டு தேவையற்றவைகளை கண்டு மனம் நொந்து அவர் கூறிய கூற்றாகும் இது. பக்தியின் மூலம் மனதை செம்மைப்படுத்த வேண்டும். மனம் பக்குவப்பட்ட பிறகு மீண்டும் ராஜயோக பாதைக்கு வந்துவிட வேண்டும். தன் பயணத்தை மீண்டும் தொடர வேண்டும். தன் இலக்கு ஆன்ம கடைத்தேற்றம் தான். அதுதான் ஆன்மாவை பற்றிய இயல். ஆன்மாவை பற்றிய இயலிலே இந்த பக்தி யோகம் ஒரு சிறு அங்கம் என்பதை இது மிக தெளிவாக விளக்கி காட்டுகிறது என்று தெரிவித்து, எல்லாம் வல்ல ஞான சத்குருவின் அருளும் எங்கும் வியாபித்துள்ள பரம்பொருளின் ஆற்றலும் அருளாசியும் அனைவருக்கும் கிட்டிட வேண்டும் என்று பிரார்த்தித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். அடுத்த வாரம் வேறொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.